வசந்தராணி வவுனியா 7 வருடங்களாக இடுப்பிலிருந்து 2 முழங்கால் வரைக்கும் வலி, இடது முழங்கால் அதிகமான வலி.
7 வருஷமா இடுப்புல இருந்து முழங்கால் வரைக்கும் வலி
வலி இடுப்பு தொடர்ந்து 7 வருஷமாக.
தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நான் கட்டளையிடுகிறேன். 7 ஆண்டுகள் இந்த இடுப்பிலே இருக்கிற வலியை பார்த்து இப்பொழுது நீ இந்த சரத்தை விட்டு வெளியேறுகிறாய். 7 வருஷம் இந்த சகோதரியை சிறைப்படுத்தி வைத்த இந்த பொல்லாதாவி, உன் கட்டுகளை அவிழ்க்கிறேன், உன் சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கிறேன். இப்பொழுதே I speak healing now in the name of Jesus. இப்பொழுது இந்த இடுப்பு, இந்த முள்ளந்தண்டு வழியாக இடுப்பு முழுவதும் உடைய திவ்ய வல்லமை கடந்து செல்லுவதாக. பாருங்க, இந்த இடுப்புல இருக்கிற வலி இப்ப இருக்காண்டு
கொஞ்சமாக
எங்க இருக்கு?
முழங்கால் முழங்கால்
இடுப்புல இருக்கிற வலி எங்க எப்படி இருக்குன்னு போயிட்டது, இல்லாட்டி ஒன்னாலும் போகாது.
சோமா இருக்கு. ஓ சரி, சோமா இருக்கு.
In Jesus name, leave now. You leave now. Leave. பாருங்க, இப்ப நடந்தா தெரியுமா? நடந்து பார்க்க போறீங்களா? ஆ, கொண்டு போங்க, நடந்து பாருங்க. அடுத்த ஆள் கொண்டா
முழங்கால் மடிக்கிறவ.
மடிக்கலாம், எல்லாம் போயிட்டு. இயேசு நல்லவர், நம்ம ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி.